வணக்கம் தமிழ் மக்களே. நேற்று விநாயகர் சதுர்த்தி சாமி கும்பிட்டு முடித்ததுக்கப்புறம் 2 மணிக்கு ஒரு திறப்பு விழா. திறப்பு விழானா ஒரு புதுவிதமான திறப்பு விழான்னு சொல்லலாம். பழைய பொக்கிஷங்களை 10 வருஷமாக சேகரித்து வச்சு அதை வந்து நேற்று ஓப்பன் பண்ண என் கணவரின் சித்தப்பா பையனுடைய எக்ஸிபிஷன் திறப்பு விழாக்கு கலந்துக்கிட்டோம், நானும் என் கணவரும். எக்ஸிபிஷனில் என் வயசுக்கு பார்க்காத எவ்வளவோ பொருட்களை நான் பார்த்தேன். இந்த மாதிரி பொருட்கள்லாம் இருந்துதான்னு நான் என்னுடைய வயசுக்கே பார்த்து கேட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து இதை வந்து கண்டிப்பாக வந்து இந்த வயசு பிள்ளைகளுக்கு காமிக்க வேண்டிய ஒரு எக்ஸிபிஷன் சொல்லலாம். இந்த எக்ஸிபிஷனில் வந்து அவருடைய மொத்த உழைப்பு எல்லாத்தையும் இதில் போட்டிருக்காரு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நான் போய் நேரில் போய் பார்த்து விட்டு ஆசீர்வாதம் செய்து விட்டு நாங்கள் வந்து ஒரு கவிதை குடும்பமாக எழுதி ஒரு கவிதை வந்து அதையும் அன்பளிப்பாக கொடுத்தோம்.
பழமையை புதுமையாய் புனைத்தவன் என் தம்பி. பாரம்பரிய பொக்கிஷம் தேடினான் அன்பு தம்பி. ஒவ்வொரு சுவடியிலும் உழைப்பின் வாசம், ஒவ்வொரு பொருளிலும் பாரம்பரியத்தின் கீதம். நாணயங்கள் பேசின காலத்தின் மொழி, பல்லாங்குழி சொன்னது பாரம்பரிய பொழுது பொழி. கடிகாரங்கள் தட்டின வரலாற்றின் மணி, பழைய டிவி ரேடியோ உயிர்த்தது நினைவின் ராகமணி. யானை சிற்பம் சொன்னது வலிமையின் கதை, சமையல் சின்ன பாத்திரம் பேசியது வாழ்வின் சுவை. வியர்வை துளியால் உயிர்த்த காட்சிகள், விரைவில் புகழும் உன் பாதச் சுவடுகள். தொடர்ந்த உழைப்பே வெற்றியின் கோலம், சேகரித்த கனவே காலத்தின் பொக்கிஷம். இன்று திறக்கும் விழா ஒரு சாதனை, உன் உழைப்புக்கே இது நித்திய பாராட்டணை.